ஃப்ரெண்ட்ஸ், I S R O துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு Exam இல்லாமல் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. மார்க் வச்சு உங்களுக்கு ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஒரே ஒரு இன்டர்வியூ மட்டும் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு இதில் கல்வி தகுதினா நீங்கள் டிப்ளமோ முடிச்சவங்க, ஐடிஐ முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஒன் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து இமெயில் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indian Space Research Organisation ஐஎஸ்ஆர்ஓலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கேருந்து வந்திருக்குன்னா பெங்களூர்லேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து பாருங்கள் உங்களுக்கு கிராஜுவேட் கேட்டகரிலையும் டிப்ளமோ கேட்டகரி, அதுக்கப்புறம் ட்ரேட் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பாருங்கள் நீங்கள் கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் வந்து எந்தெந்த டி டிசிப்ளின் கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது computer science and engineering allied branches வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் electronics and communication engineering, electrical and electronics, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் mechanical, so aeronautical, library science வந்து கொடுத்துருக்காங்க. அதில் போஸ்டிங்குமே வந்து பாருங்கள் பெங்களூர் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ வேகன்சியை வந்து உங்களுக்கு அந்தந்த பிரான்ச் வைஸாக உங்களுக்கு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஸ்டைஃபன் வந்து பாருங்கள் நைன் தௌசண்ட் உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபனுமே வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பிஇ பிடெக்கில் வந்து நீங்கள் அந்த கன்சர்ன் டிசிப்ளினில் வந்து நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷன். லைப்ரரி சயின்ஸ்க்கு மட்டும் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து ஸோ எம்எல்ஐஎஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் வந்து library science and information science வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் மெக்கானிக்கல், அதுக்கப்புறம் electrical, electronics and communication, civil engineering, computer science இதுக்கெலாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து மந்த்லி ஸ்டைஃபன் வந்து எயிட் தௌசண்ட் வந்து உங்களுக்கு வந்து வரும். டிப்ளமோவில் வந்து அந்த இதில் வந்து நீங்கள் அந்த டிசிப்ளின் வந்து நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு டிப்ளமோலேயே கமர்ஷியல் ப்ராக்டிஸ்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து நீங்கள் டிப்ளமோவில் கமர்ஷியல் ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் வந்து எலக்ட்ரானிக்ஸு, மெஷினிஸ்ட்டு, ஃபிட்டரு, வெல்டர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. செவன் தௌசண்ட் உங்களுக்கு ஸ்டைஃபன் வந்து வரும். ஐடிஐ ட்ரேடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசிப்ளின் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு உங்களோட அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுவாங்கன்னா உங்களோட மார்க்கை வச்சு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூ என்னைக்கு நடக்குது அப்படிங்கிற டேட்டுமே நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள் லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து இமெயில் மூலிமா வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இமெயிலில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அது எப்படி அப்ளை பண்ணால் இங்கே வந்து இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நம்ம பெங்களூர் லொக்கேஷனுக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ சதர்ன் ரீஜன் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பெங்களூர் ரீஜனு. ஸோ பெங்களூருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த இமெயிலுக்கு தான் நீங்கள் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து இணைச்சி நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டென்த்து மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் டுவெல்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து டிப்ளமோவோ ஐடிஓ முடிச்சிருந்தாலும் அந்த மார்க் ஷீட் வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க அந்த மார்க் வந்து வைக்கிற மாதிரி மார்க் ஷீட் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அதில் வந்து பிடிஎஃப் ஃபைலாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து இந்த இமெயிலுக்கு வந்து அனுப்பணும். ஸோ முக்கியமாக வந்து பாருங்கள் நேட்ஸ் என்ரோல்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதையுமே நீங்கள் வச்சு அனுப்பணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அந்த நேட்ஸ் என்ரோல்மெண்ட் நம்பர்னால் இங்கே வந்து பாருங்கள் NATS dot education dot gov டாட்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ரெண்டிஸ்ஷிப்போட போர்ட்டலு அதில் போய் நீங்கள் வந்து என்ரோல் பண்ணணும். அதில் என்ரோல் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் தான் வந்து இதில் கேட்டிருக்காங்க, நேட்ஸ் என்ரோல்மெண்ட் நம்பரை. அதை வந்து நீங்கள் இதில் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து பாருங்கள், இன்டர்வியூக்கான டேட்டுமே இங்கே சொல்லிட்டாங்க பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது இன்டர்வியூக்கான டேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பெங்களூர் லொக்கேஷனில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். பெங்களூர் லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு போகிற மாதிரி இருந்தால் மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வந்து உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து நீங்கள் இதில் கொடுத்துருக்கிற மாதிரி அந்த நேட்ஸ் இதில் போய் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து மெயிலில் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். எந்தெந்த இயர் வந்து பாஸ் அவுட்னு கொடுத்துருக்காங்க, two thousand twenty two twenty three twenty four இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக நீங்கள் இமெயிலில் சென்ட் பண்ணும்போது ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு. ஸோ இமெயிலில் நீங்கள் சென்ட் பண்ணும்போது அந்த சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல வந்து நீங்கள் application for above mentioned apprenticeship category through email அப்படின்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பிடிஎஃப் ஃபைலாக ஸ்கேன் பண்ணி அட்டாச் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.